உங்கள் குழந்தையா இருக்கலாம், இல்லைன்னா உங்கள்கிட்ட படிக்கக்கூடிய குழந்தையா இருக்கலாம். அவங்கள ஒரு பேசேஜை கொடுத்து அதை வாசிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நீங்கள் பல தடவை சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறமும் அவங்களால சரியாக வாசிக்க முடியல, இல்லைன்னா எழுதுறப்ப ரொம்பவே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட எழுதுறாங்க அப்படின்னா கவனமாக இதை கவனிங்க. அவங்களுக்கு டிஸ்லெக்சியா அப்படின்ற ஒரு டிசார்டர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த டிஸ்லெக்சியா அப்படின்ற டிசார்டரே ஒரு learning disorder தான். இந்த டிசார்டர் இருக்கக்கூடிய குழந்தைகள்கிட்ட ஒரு வார்த்தையை கொடுத்து ரீட் பண்ண சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது பிஏடி பேட் அப்படின்றத ரீட் பண்ண சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்றது டியா தெரியும், டின்றது பின்னு தெரியும். ஸோ நம்ம ஒன்று சொல்லுவோம், ஆனால் அவங்களுக்கு அது வேறையா தெரியறதுனால அவங்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஏற்படும். அதே மாதிரி ஒரு பசில் கொடுத்து நீங்க வந்து மேல இருந்து கீழே எழுது, லெஃப்ட்ல இருந்து ரைட்ல எழுது அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா கீழே இருந்து மேலே எழுதுவாங்க. அதே மாதிரி ரைட்ல இருந்து லெஃப்ட் எழுதுவாங்க. ஸோ உல்டாவா எல்லாமே பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த டிசார்டர் தான்.
இப்படி இருக்கிறது வந்து ஒரு டிசீஸ் கிடையாது, டிசார்டர் தான். அதனால இயர்லி ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து இதை ஃபைண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அதிகமான பயிற்சிகளை நம்ம வந்து கொடுக்க கொடுக்க கண்டிப்பாக இந்த டிசார்டர்ல இருந்து அவங்கள வெளிக்கொண்டு வரலாம்.